அனைவருக்கும் வணக்கம். யாதுமாகியவள் இந்த பிரபஞ்சத்தின் சக்திதான். ஏனென்றால் யாதுமாகியவள் குழுமத்தின் நிறுவனர் அன்பு சகோதரி செல்லா மாரிமுத்து அவர்களின் அன்பு வேண்டுகோளுக்கிணங்க தங்கள் அனைவருடனும் ஆலோசனை நேரம் என்னும் தலைப்பில் பெண்கள் மற்றும் பெண் குழந்தைகள் பேருந்தில் பயணம் செய்யும் போது ஒரு நபரால் இடையூறுகள் ஏற்படும் போது தன்னை பாதுகாத்து கொள்ள என்ன முன்னெடுப்புகள், யுக்திகள் செய்ய வேண்டும் என்பது பற்றி தோழிகள் சிலர் தங்கள் கருத்துக்களை பதிவு செய்து இருக்கிறார்கள். இப்போது அவர்களின் பதிவுகள், ஆலோசனைகள் ஒவ்வொன்றையும் பார்க்கலாம். முதலாவதாக பிரேமா ரமணி, சென்னையில் இருந்து சகோதரி என்ன சொல்றாங்க என்று இப்போது பார்க்கலாமா? கையில் எப்போதும் ஒரு ஊசி வைத்திருக்க வேண்டும். மிஸ்பிஹேவ் யாராவது செய்தால் அழுத்தி குத்திவிட வேண்டும். இப்படி செய்யும் பட்சத்தில் அடுத்த முறை பேருந்தில் ஏறுவதற்கே பயப்படுவார்கள். இதுவும் சரிதானே? அடுத்ததாக கிரிஷ் அபி, ஸ்ரீலங்காவில் இருந்து என்ன சொல்றாங்க என்று பார்ப்போமா? முதலில் நமக்கான பாதுகாப்பை நாமே நிர்ணயம் செய்தல் வேண்டும். பிரயாணத்தின் போது யாராவது நம்மை சீண்டினால் அதற்கான தக்க பதிலடி கொடுக்கலாம். அதையும் மீறி அத்து மீறினால் பெண்களுக்கான அவசர தொலைபேசி எண் உள்ளது, அதை தொடர்பு கொள்ளலாம். மிகவும் அருமையான தகவல்கள். அடுத்ததாக கற்பகம் தங்கப்பாண்டியன், சாத்தூரில் இருந்து என்ன சொல்றாங்க என்று பார்க்கலாமா? முதலில் நமக்கு தைரியம் வேண்டும். சரியோ தவறோ உரக்க பேசிவிட வேண்டும். அடுத்தவர்கள் பார்ப்பார்கள், ஏதாவது நினைப்பார்கள் என்று பேசாமலே இருந்தால் இடிப்பவர்களுக்கு அது ஏதுவாக இருக்கும். தள்ளி நில்லுங்கன்னு அனைவரும் கேட்கும் வகையில் சொல்ல வேண்டும். அப்பவும் தள்ளி நிற்கவில்லை என்றால் அவன் காலை மிதித்து காயப்படுத்துங்கள். தைரியமும் தன்னம்பிக்கை பேச்சும் தான் இன்றைய காலகட்டத்தில் கை கொடுக்கும். அடுத்ததாக சி செல்வி, ஆத்தூரில் இருந்து என்ன சொல்றாங்கன்னு பார்ப்போமா? எப்போதும் பெண்கள் கைப்பையில் சிறு கத்தியும் ஊசியும் வைத்து கொள்ளுதல் சிறப்பு.
அவனிடம் நீ என்ன அனுமதி கேட்கிற, திரும்பி பார், நகரவில்லை என்றால் ஊசி எடுத்து அவன் தொடையில் ஒரு குத்து குத்து. அவன் திருடனுக்கு தேள் கொட்டியது போல் தூரம் சென்று விடுவான். அப்புறம் பாருங்க, இதற்கு பயந்து போய் யார்கிட்டையையும் நெருங்குவதற்கு தயங்குவான். அடுத்ததாக கோவையில் இருந்து முகில் சிவராமன் என்ன சொல்ல வராங்க என்று பார்க்கலாமா? பேருந்தில் செல்லும் போது யாரேனும் தெரியாதது போல் இடித்தால் அல்லது உரசினால் ஒரு பெண் அந்த இடத்திலே மிகவும் கண்ணியமான முறையில் அதே நேரத்தில் சத்தமாக கேட்கும் வண்ணம், இங்கே பாருங்க, தயவு செய்து கொஞ்சம் உரசாம இடிக்காம நில்லுங்கள் என்று சொல்ல வேண்டும். உடனே பஸ்ஸுனா அப்படித்தான் இருக்கும், நீங்க வேணா கார்ல போயிருக்க வேண்டியது தானே என எகத்தாள பேச்சும் கூட வரலாம். ஆனால் தளராமல், எனக்கு உங்க நோக்கம் நன்றாகவே புரியும், இன்னொரு முறை இடித்தால் நான் புகார் செய்வேன் என அதையும் சத்தமாக சொல்லுங்கள். அருகில் இருப்பவர்கள் கேட்கும்படி சொல்ல வேண்டும். சத்தமாக சொல்வது இரண்டு வகையில் நமக்கு உதவும். ஒன்று, சுற்றிலும் உள்ளவர்கள் அவனை கவனிக்க ஆரம்பித்து விடுவார்கள். இரண்டாவது, அவனுக்கே அடுத்தவர்கள் தன்னை கவனிப்பார்கள் என்ற எண்ணம் ஏற்படும். மிகவும் அனைவருக்கும் அருமையான தகவல்களை கூறியிருக்கிறார்கள். பெண்களின் தைரியம் என்பது சமூகத்தில் அவர்கள் எதிர்கொள்ளும் சவால்களையும் நம்பிக்கையையும் எதிர்கொள்வது, அவர்களின் உரிமைகளுக்காக போராடுவது மற்றும் அவர்களின் கனவுகளை நனவாக்க முயற்சிப்பது ஆகியவற்றை குறிக்கும். பெண்களுக்கு எதிரான வன்முறைகள் மற்றும் அநீதிகளை எதிர்த்து போராடுவது அவசியம். இனி வரும் காலங்களில் ஒவ்வொரு பெற்றோர்களும் பெண் குழந்தைகளை தைரியத்துடனும் தன்னம்பிக்கையுடனும் வளர்க்க வேண்டும். பெண் குழந்தைகளுக்கு தற்காப்பு பயிற்சிகளும் வழங்க வேண்டும். எனக்கு இந்த அருமையான வாய்ப்பினை வழங்கிய யாதுமாகியவள் குழுமத்தின் நிறுவனர் செல்லா மாரிமுத்து சகோதரி அவர்களுக்கும் யாதுமாகியவள் குழுமத்தின் நிர்வாகிகள் அனைவருக்கும் என்னுடைய சிரம் தாழ்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.